கிட்டத்தட்ட ஒரு வாரமா ஒரு நேஷனல் நியூஸா இருக்கிற ஒரு விஷயம்னா அது Kerala landslide.
Wayanad.
இந்தியாவை தாண்டி அவுட்டர்ல இருக்கிற நிறைய பேர் வந்து இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அது இல்லாம Uttarakhand தானே, உத்தரகாண்ட்ல மழை பெய்யுறது, டெல்லி.
So
ஸோ இந்தியாவோட கிளைமேட்டிக் சேஞ்சஸை பத்தி ஆன் the ஹோலா வந்து வேர்ல்டே இப்போ பேசிட்டு இருக்காங்க.
நிறைய இழப்பு, ரொம்ப
இழப்புகள் கிட்டத்தட்ட 2004ல எப்படி தமிழ்நாட்டோட அந்த சுனாமியை பத்தி ஹோல் வேர்ல்டும் பேசினாங்களோ அது மாதிரி இன்னைக்கு வந்து கேரளா landslide வந்து ஒரு பெரிய பேச்சு பொருளா இருக்கு. இன்னைக்கு ரிப்போர்ட் படி நியர்லி 360 மெம்பர்ஸ் வந்து இறந்துருக்காங்க.
402 வந்து மிஸ்ஸிங்ஸ்.
402 மெம்பர்ஸ் வந்து மிஸ்ஸிங்
அது இல்லாமல் அது இன்னும் அதில் 152 பேர் இன்னும் கண்டுபிடிக்கல சம்திங் ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க.
போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு 3 கிராமங்களே வந்து இப்போ இல்லாமலே போயிடுச்சு.
அழிஞ்சிருச்சு. இதெல்லாம் இல்லை இருக்குன்னா 6 நாளுக்குள்ள.
6 நாளுக்குள்ள இன்னமும் அங்க மழை பெஞ்சிட்டு தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஆர்மி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து அதுக்கு ஆக்ஷன் எடுத்து அப்பயுமே வந்து இன்னும் நிறைய பேர் வந்து மிஸ் ஆயிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் நம்ம கோமாளி படத்துல பார்த்த மாதிரி இன்னைக்கு எல்லாருமே ஒண்ணு கூடி ஒண்ணு சேர்ந்து
எஸ்,
ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி.
உதவி பண்ணி, நீங்க அந்த வீடியோஸ்லாம் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியும், எல்லாருமே அவங்களால முடிஞ்ச உதவி செய்யறாங்க.
உதவி பண்ணி
நம்ம ஊர்ல இருந்து காட்டன் பெட்ஸு எல்லாமே போயிட்டு இருக்கு.
எல்லாமே போயிட்டு இருக்கு.
அவங்க அவங்களால என்னென்ன பண்ண முடியுமோ, நிறைய பேர் நம்ம அவங்க ஷாப்ல இருக்கிற மொத்த துணியெல்லாம் எடுத்து போட்டு பேக் பண்ணி கேரளா காமிச்சிருக்காங்க.
அனுப்பிச்சிருக்காங்க.
அவங்களால என்னென்ன முடியுமோ எல்லாமே பண்ணியிருக்காங்க. நியர்லி ஹியூமனிட்டி ரைசஸ் அப்படின்ற மாதிரி இருக்கு.
இதுல ஒரு விஷயம் என்னன்னா, எங்க வீட்டுல எங்க அம்மா டெய்லரிங் தான் பண்றாங்க சரியா? அங்க வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு துணி தேவைன்னு சொல்லிட்டு அம்மா ஃப்ரீயா டெய்லரிங் பண்ணி துணி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. எங்க அம்மாவால முடிஞ்ச விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ, கங்க்ராச்சுலேஷன்ஸ், ஒரு பெரிய சல்யூட் ஆண்டி. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஹியூமனிட்டி ரைஸ் அப்படின்ற மாதிரியே நம்ம இந்த விஷயத்த பார்க்கலாம். ஒரு கட்டத்துல நம்ம 2015 2016 நம்ம ஊர்ல சுனாமி வந்து
2015 எண்டு.
15.
2015 எண்டு.
15 எண்டு அப்போ வந்து நம்ம ஊர்ல ஃப்ளட் வந்த மாதிரி இப்போ அங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஒரு 2 செகண்ட்ஸ் நம்ம மௌன அஞ்சலி செலுத்திடலாம்.
ஸோ மக்களே, எங்களோட சேர்ந்து நீங்களும் வந்து மௌன அஞ்சலி இறந்தவங்களுக்காக செலுத்திருப்பீங்கன்னு நம்பிக்கையாக இருக்கோம். அண்ட் ரெண்டு, so welcome to the Zenus Entertainment.
இப்ப இது இப்பேற்பட்ட ஒரு பாதிப்பு ஏற்பட என்ன காரணமா இருந்திருக்கும்? சின்ன உயிர்ல இருந்து பெரிய உயிர் வரைக்கும் இயற்கைக்கு எதுவுமே தெரியாது. ஸோ இயற்கை பல விஷயங்களை நம்மளுக்கு ஒவ்வொரு வாட்டியும் பாடம் புகுத்திக்கிட்டே இருக்கு. ஆனா அதை எதிர்த்து எதிர்த்து நம்மளும் இயற்கையை எதிர்த்து தான் ஒரு ஒரு விஷயமும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
ஸோ இது எதனால இப்படி ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்குன்றத நீங்க நினைக்கிறீங்க?
அது நிலச்சரிவுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, திடீர்னு பயங்கர வேகமா பெஞ்ச மழையினால ஒரு இடத்துல இருந்து ஆத்து தண்ணி வேகமா ஊருக்குள்ள வந்துருச்சுன்னு சொல்றாங்க.
ஓகே.
ஸோ இதுல எதுன்றது நமக்கு சரியா தெரியல. அது வந்து 3 இடத்துல இந்த மாதிரி நடந்திருக்கு.
ம்.
3 கிராமங்கள் இப்ப வந்து சுத்தமா இல்லைன்னு சொல்றாங்க. மேப்லயே இல்லை. அந்த அத்திப்பட்டி கிராமம் எப்படி போச்சோ அந்த மாதிரி இப்போ 3 கிராமங்களே இல்லைன்னு சொல்றாங்க.
ம்.
ஸோ இதை தாண்டி வந்து நிறைய விஷயம் பார்க்கணும் அப்படின்னா, சில வீட்டில் வந்து வீட்டில் ஆளுங்க இருந்திருக்காங்க, சில பேர் வேலைக்காக வெளியே போயிருக்காங்க. வந்து பார்த்தா வீடே அந்த ஊரே இல்லை அப்படின்றப்போ அவங்க
இல்ல.
அப்படி அவங்க வாழ்ந்த ஒரு ஊரே இல்லைன்றப்ப அதோட வலி எவ்வளவு பெருசா இருக்குன்றதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
பல பேர் வந்து அவங்கள வந்து நியூஸ்லலாம் பேசுகிறப்போ, நான் எதுக்கு வீட்டை விட்டு வெளியே போயிருந்தேன், நானும் அந்த வீட்டிலே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்றவங்களாம் இருக்காங்க. ஸோ
ஆமா, ஒரு குடும்பத்துல வந்து ஒரு குடும்பமா வாழ்ந்துட்டு அதுல ஒருத்த மட்டும் தனிச்சு நிக்கிறப்ப, தனியா இருக்கிறப்ப, தான் குடும்பம் மொத்தமும் தான் கண்ணு முன்னாடியே ஆத்துல போயிடுச்சு, இல்ல மண் சரிவுல விழுந்துருச்சு, இறந்துட்டாங்க, இப்ப இனிமே இந்த வாழ்க்கையில நான் மட்டும்தான் அப்படின்றப்ப பெரியவங்களான நம்ம இப்ப ஒரு சூழ்நிலையில நம்மளுக்கு இப்படி நடந்தாலே நம்மளால எப்படி தாங்கிக்க முடியும்னே தெரியாது. ஸோ சின்ன சின்ன பசங்களுக்கு அப்படி ஒரு இழப்புகள் ஏற்படுறப்ப உண்மையிலே இது ஒரு கொடிய செயல்னு தான் எனக்கு ஒண்ணு தோணுது. ஸோ இது யாருமே வந்து பிளான் பண்ணி பண்ணி செய்யறதும் கிடையாது, இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்காக நடந்ததும் கிடையாது. ஸோ நாம ஒரு விஷயத்தை இயற்கைக்கு பண்றோம், பதிலுக்கு இயற்கை ஒரு விஷயத்த நமக்கு கொஞ்சம் அதிகமாவே பண்ணுதுன்றதுதான்.
நமக்கு ஒரு விஷயம் செய்யுது
நம்ம இயற்கை அழிச்சா இயற்கை நம்மள திரும்ப
அதுவும் ஒரு நியாயமான விஷயம்தான்.
இருக்கிற இருக்கிற எல்லா இடத்தையும் வந்து மரத்தெல்லாம் எடுத்து எல்லாத்தையும் வந்து பிளாட் போட்டு விற்கிறது, வீடெல்லாம் கட்டுறதா, அப்போ அந்த நிலத்துக்கு தேவையான அந்த புடிமானம் வந்து எப்படி இருக்கும்? ஸோ அதனால தான் வந்து
என்னன்னா நம்மளுக்கான அழிவுகளை வந்து நாமளே தேடிக்கிற மாதிரி இருக்கு.
தேடிக்கிறோம்.
இருக்கு.
ஸோ இப்ப எதுவுமே பல அழிவுகள், ஒரு மனுஷன் பிறந்தான் இறந்தான்றது வந்து ஒரு மனிதனா பிறந்தவனோட வாழ்க்கையோட நியதி. ஸோ அது இல்லாம இந்த மாதிரி ஒரு இழப்புகள்லாம் இருக்கிறப்ப ஸோ நம்மளே தான் இதெல்லாம் கிரியேட் பண்றோம். இப்ப நம்மளே மீன்ஸ்னா நான் என்னையும் முத கொண்டு சொல்றேன், நீங்களும் சரி, இல்ல பார்த்துட்டு இருக்க நீங்களும் சரி, ஏதோ ஒரு வகையில நம்ம ஒவ்வொருத்தருமே நம்ம அழிவுக்காக நம்ம அழிவை வந்து நாமளே உருவாக்கிக்கிட்டு இருக்கோன்ற மாதிரி தோணுது. ஸோ அதை நம்ம கரெக்டா பார்த்துட்டு நமக்கு தேவையான விஷயத்துக்கு மட்டும் வச்சுக்கிட்டு தேவையில்லாததெல்லாம் வந்து அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லதுன்ற மாதிரி எனக்கு தோணுது. எந்த அளவுக்கு நமக்கு வேணும், எந்த அளவுக்கு நம்ம போகணும். எக்ஸாம்பிள் இப்ப தமிழ்நாட்டுல நிறைய பேர் விவசாயிகள் இருக்கிறப்ப அதோட நிலங்கள் இன்னமும் அபகரிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. ஸோ அப்படிலாம் இருக்கிறப்ப காத்து மழை அதெல்லாம் எங்க இருந்து போகும்? காடுகள்லாம் இருக்கிற பல இடத்துல எல்லாம் கூட நிறைய வீடுகள்லாம் மாறிக்கிட்டே போயிட்டு இருக்கு. நம்ம சென்னையில நிறைய இடங்கள்லாம் முதல்ல ஒரு காடுகளா இருந்தது. இப்பெல்லாம் வந்து நிறைய பிளாட் போட்டு அதுல பிளாட் கட்டி பிளாட் கட்டி அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டி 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 என்ன ஏதுன்னே தெரியாம, சே நம்மளும் ஒரு சொந்த வீடு வாங்கிட மாட்டோமா,
ஃப்ளாட்
ம்.
நம்மளும் ஒரு சொந்த வீட்டுல இருந்துட மாட்டோமா அப்படின்னு மிடில் கிளாஸ்ல இருந்து வந்துட்டு இருக்கவங்க இந்த மாதிரி இடத்துல போய் ஏமாந்துட்டு திடீர்னு மொத்தமா அவங்க குடும்பத்தையே இழக்க போறப்ப, சோ இது எல்லாமே வந்து இப்படி ஒரு மலைச்சரிவுல ஒரு விஷயம் நடக்குது, ஒரு 3 கிராமமே அழிஞ்சு போகுது அப்படின்னா அதுக்காக இந்த மாதிரி இடத்துல இப்படி எல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதானே மக்கள் எல்லாமே போயிருப்பாங்க.
அழிச்சிடுறாங்க.
சோ அப்படி அப்ப போறப்ப நமக்கான அழிவுகளை நாமளே தேடிக்கிட்டு தானே போயிட்டு இருக்கிறோம். சோ அது எல்லாத்தையுமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு இயற்கையை வந்து அது பாட்டுக்கு இருக்கட்டும், அதை ரொம்ப போய் தொந்தரவு பண்ணிட்டே இருந்தா என்னைக்கு நடக்கும்னே தெரியாது. இன்னைக்கு கேரளால நடக்கிறது நாளைக்கு நமக்கு நடக்கலாம், நமக்கு நடக்கிறது நாளைக்கு வேற ஒரு மாநிலத்துல நடக்கலாம். ஏன் இந்த உலகத்துக்கு என்ன வேணாலும் நடந்துகிட்டே இருக்கலாம் ஒரு ஒரு விஷயத்தையும்.
எங்க வேணாலும் நடக்கும்.
ஏற்கனவே உள்ள அறிக்கைப்படி நம்ம சென்னையை பொறுத்த வரைக்கும் மழைக்காலம் இந்த வருஷம் வந்து இருக்கிறத விட அதிகமா இருக்கும்ன்ற மாதிரி ஏற்கனவே நமக்கு சொல்லியிருக்காங்க.
அதிகமாக ப்ரிடிக்ஷன் சொல்லியிருக்காங்க.
அப்ப இருக்கிறப்ப அதுக்கான எப்படி சொல்றது, வருமுன் காப்போன்ற மாதிரி அது அது அந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் நம்மளாம் பண்ணி வச்சிருக்கணும், என்னெல்லாம் சேஃப்டி பண்ணி வச்சிருக்கணும், எது வந்தாலும் எதிர் நடக்கிறதுக்கான தைரியமும் மன வலிமையும் இருந்தாலே நமக்கு போதும். ஸோ அதை நோக்கி நம்ம போயிட்டே இருப்போம். ஆனா ரொம்ப சொல்ல போனோம்னா நீ ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கிறப்ப நம்ம எக்ஸாம்பிள் ஒரு கிரேட் ஃபிலிம் வந்து இந்த கோமாளி படத்தை சொன்னதுதான்.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் இப்ப அங்க ஒவ்வொருத்தரும் நீ யாரு நான் யாருன்றதெல்லாம் தெரியாம நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு போயிட்டு வந்துட்டே இருக்கோம். ஸோ இப்போ உலக நாடுகளை பத்தி பேசிட்டு இருக்க ஒரு இஷ்யூவா போயிட்டு இருக்கறனால ஒவ்வொரு நாடும் நம்ம அந்த மாநிலத்துக்காக ஹெல்ப் செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஒவ்வொரு இடத்துல இருந்து ஃபண்ட் வந்துட்டே இருக்கு. யாரு என்னன்றது தெரியாம கூட அதுக்காக இது பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ எங்கள முதற்கொண்டு ஸோ நீங்க இதை பாக்குற வீடியோஸ், இந்த வீடியோ பாக்குற நீங்க எல்லாருமே வந்து ஸோ இப்போ உள்ள அந்த கேரளா மக்களுக்கு வந்து நீங்க எல்லாருமே உதவி பண்ணணும்ன்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள்னே வச்சுக்கோங்களேன். ஏன்னா நாம எல்லாரும் தான் நம்மளை பாத்துக்கணும். யாரோ ஒருத்தர் பிறந்து வந்து எல்லாரையும் பாதுகாத்து இதெல்லாம் இல்ல, நமக்கு மேல இருக்கிற ஒரு சக்தியை நம்பிட்டு நாம எல்லாரும் நமக்கு ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரையா கை தூக்கி விட்டா மட்டும்தான் இந்த உலகத்துல நம்மளால ஓரளவுக்கு வாழ முடியும், நிம்மதியான ஒரு உறக்கத்துக்கு வந்து நம்ம போக முடியும்ன்றது என்னோட ஒப்பீனியன். இது எதுக்காகன்னு தெரியல, பட் இப்படி ஒரு விஷயம் இப்ப நடந்துட்டு இருக்கிறப்ப சோ இதை பத்தி பேசாம எப்படி இருக்கிறது? இப்ப 400 பேர் கிட்டத்தட்ட மிஸ்ஸிங்கா, 400 பேர் மிஸ்ஸிங்.
ம்.
எவ்வளவு டெத் கணக்கு ஆயிருக்கு இது வரைக்கும்?
360.
360.
360 பேர் பாத்துக்கோங்க. 360 பேர் இறந்திருக்காங்க. அதே மடங்கு ஈக்குவலுக்கு 402 பேர் சம்திங் மிஸ்ஸிங். ஸோ இப்ப என்ன பண்ண முடியும்? எவ்வளவுதான் போய் தேடிட்டு இருக்க முடியும்? ஸோ இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ஆறறிவு உள்ள மனுஷனே இன்னும் இப்ப வரைக்குமே பல ஜாதி வெறியா இருக்கட்டும் இல்ல மத வெறியா இருக்கட்டும் அதுல ஈடுபட்டுக்கிட்டுலாம் உட்கார்ந்துட்டு இருக்கிறப்ப அந்த ஒரு எக்ஸாம்பிள் நான் ஒரு இதுல பார்த்தது, இந்த ஒரு விஷயம் நடந்தப்ப அந்த பாட்டி சம்திங்
ம்.
ம்.
ஆமா.
அது என்ன, அது கரெக்டா எனக்கு புரியல, நீங்க கரெக்டா மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க.
அவங்க ஒரு குடும்பத்துல வந்து எல்லாரும் போயிட்டாங்க. அந்த பாட்டியும் ஒரு பாட்டியும் ஒரு பேத்தியும் மட்டும் தான் இருந்தாங்க. அவங்களும் அப்படியே மழையில அப்படியே அடிச்சுட்டு வரும்போது ஒரு குடோன்ல வந்து இருக்கும்போது அந்த குடோனுக்குள்ள 3 காட்டு யானை இருந்திருக்கு.
ம் ம்
அந்த காட்டு யானை கிட்ட வேற அழுதுருக்காங்க. ஐயோ! என்ன பண்றது எங்கள காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த 3 காட்டு யானையுமே சேர்ந்து அந்த 2 பேரையும் பேத்தியையும், பாட்டியையும் அடுத்த நாள் விடிய காத்தால வரைக்கும் பார்த்துருக்காங்க. அந்த 3 யானைங்க காப்பாத்திட்டு இருக்கு.
அந்த 3 யானைங்க வந்து எதுவுமே பண்ணாம அவங்க அந்த பாட்டியும் அந்த பேரனையும் வந்து
அந்த ஆமா. சேஃபா சேஃப் அண்ட் செக்யூர் பேத்தி. பாட்டியும் பேத்தியும் வந்து சேஃப் அண்ட் செக்யூரா அந்த 3 காட்டு யானைங்க பார்த்துட்டு இருந்துச்சு.
அதே மாதிரி இன்னொரு ஒரு இடத்துல வந்து வீட்டு நாய், வளர்ப்பு நாய் வந்து வளர்ப்பு நாயும் அந்த பையனும், அந்த சின்ன பையன் ஒருத்தன் போல, அவங்க 2 பேருமே வந்து அந்த வீட்டுல இருந்து மிஸ் ஆகி எஸ்கேப் ஆயிட்டு இருக்காங்க. இப்போ அந்த நாய் வந்து அந்த வீடு இருந்த இடத்துக்கு வந்து நின்னுட்டு என் வீடு இங்கதான் இருந்ததுன்னு சொல்லி நின்று அழுதுட்டு இருந்தது.
பார்த்தேன், பார்த்தேன்.
வீட்டு வளர்த்த நாய் வந்து நான் என் வீடு இதுதான் இங்கதான் இருந்தது காணுன்ற அழுகிறதா இருக்கட்டும், இல்ல அந்த பாட்டியும் பேத்தி தனியா அந்த 3 நாள் வச்சு காப்பாத்தின அந்த யானைகளா இருக்கட்டும், அதுங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்?
காப்பாத்தணும்.
ஒரு காட்டு யானைன்னா நம்ம பார்த்து மிரண்டிருக்கோம்.
ம்.
இதே மக்கள் எத்தனை வாட்டி அது ஊருக்குள்ள வரப்ப அடிக்கிறதுல இருந்து போறதுல இருந்து எவ்வளவு பண்ணியிருப்பாங்க.
அடிச்சு துரத்திருக்கு.
சோ இப்ப அதுங்க கிட்ட நாம இன்னும் நாம அதாவது குரங்குல இருந்து மனுஷன் வந்தான்ற மாரி நம்ம திருப்பியும் வந்து அதுங்களை சார்ந்துதான் நம்ம வாழ்றோன்ற மாரி போயிட்டு இருக்கு இந்த ஒரு செயல்கள்லாம்.
ஆ.
ஸோ ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு செயல் தான்.
இது வந்து இனிமே நடக்காம நாம எல்லாருமே பார்த்துக்கணும். ஸோ நடந்த எல்லாத்துக்குமே வந்து நாம சரி செய்யணும். நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் கையை கொடுத்தால் மட்டும்தான் இந்த மாரி ஒரு விஷயத்த எல்லாத்தையும் நம்ம தவிர்க்க முடியும்.
மேல வரும்.
ஸோ அங்கே கஷ்டப்படுற எல்லாருக்குமே வந்து இதை பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ் நீங்கள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ எங்கள் சைட்லேருந்து நாங்கள் என்ன பண்ணணுமோ நாங்கள் பண்ணுவோம். அதேமாரி இப்போ வரைக்குமே நிறைய நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு பெரிய சைட்லேருந்து அந்த ஏர்டெல் நிறுவனம் கூட,
பிஎஸ்என்எல்லாம் இப்போ பண்றாங்க.
ஏர்டெல், பிஎஸ்என்எல் இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி அது என்ன எக்ஸாம்பிள்?
அதாவது டவர் ரீசார்ஜ் காலியானவங்களுக்கும் சரி, அங்கே ரீசார்ஜ் இல்லாதவங்களுக்கும் சரி, ஃப்ரீயாக வந்து Unlimited கால்ஸ் கொடுக்கறது, டேட்டா கொடுக்கறது. இப்போ பிஎஸ்என்எல் வந்து ஒரு ஸ்டெப் அஹெடாக போய் அந்த வெள்ளமே வந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து அங்கே திரும்பவும் டவர் கட்டுறோம்னு சொல்லி டவர் இடிஞ்சு போன இடத்துலலாம் இப்போ டவர் கட்ட போயிருக்காங்க பிஎஸ்என்எல்.
ஓ
ஸோ இதுக்கப்புறம் வந்து அங்கே சிக்னல் ப்ராப்ளம் இருக்கக்கூடாது அப்படின்றதுல அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
ஆமா, ஏன்னா இப்ப உள்ள நிலைமைக்கு வந்து கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப இம்பாக்டனா இருக்கு, இம்பார்ட்டண்டா இருக்கு.
இம்பார்ட்டன்ட்.
ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துல இப்ப இந்த ஒரு ரெண்டு கம்பெனியும் செய்யறது வந்து ரொம்பவே ஒரு ப்ரௌடான ஒரு விஷயமே சொல்லலாம். பெரிய கம்பெனி தான் இல்லைங்க, இங்க சின்ன சின்ன தொழில் பாக்குறவங்க, சின்ன சின்ன வேலை பாக்குறவங்க எல்லாருமே இதுக்குன்னு ஸ்பெண்ட் பண்ணி எல்லாரோட இது இப்ப கவர்மெண்ட்டே வந்து நிதி ஒதுக்கீடு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணது போது வருதுன்னா எப்படி முடியும்? நம்ம எல்லாத்தோட ஒவ்வொருத்தோட காசும் அதுதானே.
உதவிதான்.
அதை தவிர்த்து நாமளும் என்ன செய்யறோம், நம்ம தனிப்பட்ட முறையில நாம அங்க என்ன செஞ்சிருக்கோம், எவ்வளவு பேருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணியிருக்கோம் அப்படின்றது தான். ஸோ இது எல்லாருமே ப்ரிப்பேரா இருந்துக்கோங்க. அடுத்தடுத்து எதுவுமே இந்த மாதிரி நடக்காம, இயற்கை சூழ்நிலைகளை எதுவும் பாதிப்பு வராம நாம தான் பார்த்துக்கணும். என்ன சொல்றதுன்னு தெரியல.
Prevention is better than cure. ஏற்கனவே நமக்கு சொன்ன மாதிரி இப்போ சென்னை அலர்ட் வந்திருக்கு. ஸோ எல்லாரும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க.
அதே மாதிரி கேரளால வேற ஒரு புது வைரஸ் பரவிட்டு இருக்கு, அது தெரியுமா?
தெரியலையே.
எந்த பழம் சாப்பிட்டாலும் வந்து புது வைரஸ் வந்து 160 பேர் இறந்துருக்காங்க. அதே மாதிரி எந்த தண்ணியில குளிச்சாலும் ஒரு சில வைரஸ் அட்டாக் ஆகுது. இப்போ தண்ணியில குளிச்சா வந்து காது வழியா மூக்கு வழியா டேரக்டா மூளைக்கு போகுது. தண்ணியில வந்து பாக்டீரியாஸ்க்கு வந்து புது வைரஸ் பரவுது கேரளால. வேற சம்திங் ஏதோ ஒரு ஸ்டேட் சரியா ஞாபகம் இல்லை.
ஸோ அதை பத்தின டீட்டெயில்ஸ்லாம் இன்னும் பெருசா அஃபிஷியலா இன்னும் வரல இல்ல?
அடி நோ இது நியூஸ் வந்துட்டு இருக்கு, இன்னும் பெருசா எதுவும் வரல.
ஓகே ஓகே.
பட் இப்போ வரைக்குமே சம்திங் ஒரு 200
ஏன்னா இந்த மாரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கிறப்ப அது பேக்ரவுண்ட் பட் ஓகே.
இப்போ இன்னும் பெருசா தான் நியூஸ் வரல. கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் இறந்துருக்காங்க. எந்த பழம் சாப்பிட்டாலும், எந்த பழம் சாப்பிட்டாலும்
ஓ, எந்த பழம், அதாவது அந்த ஊர்ல விளைய வைக்கிறதா இல்ல இம்போர்ட் இல்ல?
அது தெரியல. ஆனா அந்த ஊர்ல என்ன பழம் வித்து சாப்பிட்றாங்களோ அது எந்த பழம் சாப்பிட்டாலும் வந்து டைரக்டா போய் மூளையில வந்து பாதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது வைரஸ் பரவுது.
ஸோ நம்ம ஷோக்கு ஏற்ற மாரி நிறைய விஷயங்கள் நம்ம தெரியாத மக்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் புரியாத பல விஷயங்களை புரிய வச்சிருக்கிறதுக்கும் நம்ம இந்த ஷோ உதவுதுன்னு நான் நம்புறேன்.
நம்ம
ஸோ எதுக்காக இது ஆரம்பிச்சோன்றதை வந்து நாம கரெக்டான வேல போயிட்டு இருக்கோம் அப்படின்றது வந்து எங்களுக்கு ஒரு நம்பிக்கையா இருக்கு. நாங்க கரெக்டா தான் போறோமா தப்பா தான் போறோமான்றதை நீங்க தாராளமா உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. So pray for
Kerala.
Wayanad.
Thank you.
Thank you மக்களே.